இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இந்த மாதிரி மருத்துவம் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு மெசேஜாக வரணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு ஃபேஸ்புக் பேஜோட லிங்கை கொடுத்துருங்க. இல்லை அந்த பேஜை வந்து லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஹெல்த் சம்பந்தமான விஷயங்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். சரி வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். குரங்கு காய்ச்சல் அல்லது கியாசனுர் காட்டு நோய் என்று சொல்லக்கூடிய இந்த நோய் கர்நாடக மாநிலம் சிவமொக்கா மாவட்டத்தில் மிகவும் வேகமாக பரவி வருகிறது. இதுவரை 6 பேர் இந்த நோயினால் உயிரிழந்துள்ளனர். சமீபத்தில் வெளிவந்த அறிக்கையின்படி சுமார் 15 நபர்களிடம் இந்த அபாயகரமான வைரஸ் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது அப்பகுதி மக்களிடையே மிகுந்த அச்சத்தையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த சுகாதாரத்துறை அதிகாரிகள் வேகமாக பரவி வரும் இந்த நோய் தொற்றை தடுக்க கடுமையாக உழைத்து வருகிறார்கள். அதே சமயம் இறந்த குரங்கு ஒன்றிலிருந்து குறைந்தது சுமார் 50 மீட்டர் தொலைவில் நாம் இருக்க வேண்டும் என்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நோயானது 1957ஆம் ஆண்டு இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் உள்ள சிவமொக்கா மாவட்டம் கியாசனூர் காட்டுப்பகுதியில் முதல் முறையாக கண்டறியப்பட்டது. அந்த பகுதியில் கண்டறியப்பட்டதால் அந்த பகுதியின் பெயரையே அந்த நோய்க்கு உண்டாக்கும் கிருமிக்கு சூட்டியுள்ளார்கள். இந்த நோய்க்கு குரங்குகளின் இறப்பிற்கும் சம்பந்தம் இருப்பதால் அப்பகுதியில் வாழும் மக்கள் இந்த நோயை குரங்கு காய்ச்சல் என்றும் அழைக்கிறார்கள். இந்த கியாசனூர் காற்று நோயானது பாதித்த விலங்குகள் கடிப்பதன் மூலமாகவோ, நோயினால் பாதித்த அல்லது இறந்த குரங்குகளை தொடுவதன் மூலமாகவோ இந்த நோயானது மனிதர்களுக்கு பரவுகிறது. அதே சமயம் ஒரு மனிதனிடம் இருந்து இன்னொரு மனிதனுக்கு பரவுவதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் தற்போது கிடைக்கவில்லை. இந்த கியாசனூர் காற்று நோயை பரப்பும் வைரஸ் கிருமியின் அடைகாக்கும் காலம் 3 முதல் 8 நாட்களாகும். இந்த காலத்தில் நோயின் அறிகுறிகள் ஒருவரிடம் தென்படுவதில்லை. இந்த அடைக்காக்கும் காலம் முடிந்தவுடன் முதற்கட்ட அறிகுறியாக ஒருவருக்கு முன்பக்க தலைவலி, குளிர் மற்றும் காய்ச்சல் போன்றவை ஏற்படும். அது மட்டுமல்லாமல் கடுமையான தசை வலியுடன் வாந்தி, வயிற்றுப்போக்கு, மனத்தொந்தரவு போன்ற பல அறிகுறிகளும் நோய் பாதித்த ஒருவரிடம் தென்படும் என்றும் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு அமைப்பான CDC கருத்துப்படி இந்த நோய் பாதிப்பு ஏற்பட்டவர்கள் குறைந்த இரத்த அழுத்தம், இரத்த தட்டுகள் குறைபாடு, சிவப்பு மற்றும் வெள்ளை இரத்த அணுக்கள் குறைபாடு போன்ற பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று தெரிவித்துள்ளார்கள். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் நோய் பாதிக்கப்பட்டவர்கள் 1 முதல் 3 வாரங்களில் நோய் பாதிப்பிலிருந்து எந்த ஒரு பெரிய சிக்கலும் இல்லாமல் விடுபட்டு விடுகிறார்கள். ஆனால் நோய் முற்றிலும் குணமாக பல மாதங்கள் வரை ஆகலாம். இந்திய நாட்டின் தேசிய ஆரோக்கிய வலைத்தளத்தின் தகவலின்படி KFT இந்த நோய் பாதித்தவர்களில் 2 முதல் 10% பேர் இறந்து விட்டிருக்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக இந்த கியாசனூர் காற்று நோயை குணப்படுத்தும் மருந்து இதுவரை கண்டறியப்படவில்லை. ஆனால் நோய் பாதிப்பு ஏற்பட்டவரை உடனடியாக அருகிலுள்ள மருத்துவமனையில் சேர்த்து ஆரம்ப நிலைய மருத்துவ பராமரிப்பு கொடுப்பதன் மூலம் நோயின் தாக்கத்தை குறைக்க முடியும். முக்கியமாக உடல்நீர் இழப்பு மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட அறிகுறிகளை நன்றாக பராமரித்து கட்டுக்குள் வைக்க வேண்டும். கியாசனூர் காற்று நோய் பரவாமல் தடுக்க தடுப்பூசி உள்ளது. இந்த தடுப்பூசியானது அடிக்கடி நோய் பரவும் முக்கியமான இடங்களில் வாழும் மனிதர்களுக்கு மட்டுமே போடப்படுகிறது.
எந்த ஒரு நோயையும் வருமுன் காப்பதே சிறந்த செயலாகும். ஆகவே நீங்கள் இந்த நோயை பாதித்த பகுதியில் இருந்தாலோ அல்லது நோய் அறிகுறியில் உள்ள ஒரு நபரை காண நேர்ந்தாலோ உடனடியாக நாம் மேற்கூறிய இந்த விஷயங்களை எல்லாம் முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை பின்பற்றி இந்த நோய் பரவாமல் தடுக்க வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. முடிந்தால் இந்த நோயை பற்றி நண்பர்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக இப்போயே அவங்களுக்கு தெரிவிங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.